ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கொஞ்சம் அமைதியா இருங்க, சலசலப்பை குறைச்சிக்கோங்க. சபையில முன்னோக்கி வந்துருங்க. முதல் வரிசையில நிறைய இடம் இருக்குது. முன்னாடி வர்றதுக்கு நாம வெக்கப்பட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு அருள் புரிவதை வெக்கப்படுவான். நபிகளார் காலத்துல இதே சம்பவம் நடக்குது. ரசூலுல்லாஹ் பயான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மூன்று சஹாபாக்கள் வந்தாங்க, மூன்று நபர்கள் வந்தாங்க. முதல் நபர் என்ன பண்ணாரு அப்படின்னா முதல் வரிசையில் பங்கு பெற்றார். இரண்டாவது நபர் முன்னோக்கி வருவதற்கு வெட்கப்பட்டு, நல்லா கவனிக்கணும், முன்னோக்கி வருவதற்கு வெட்கப்பட்டு என்ன செய்யறார் அப்படின்னா பின்னோக்கி போயிறார். மூன்றாவது நபர் அந்த சபையிலே கலந்துக்கல, வெளியேறி விடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று நபர்களை குறித்து சொல்றாங்க. முதல் நபர் அந்த மார்க்க சபையில் முன்னோக்கி வந்தார் அல்லவா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அடியாருக்கு ஏராளமான அருள்களை வழங்குகிறான். இரண்டாவது நபர் முன்னோக்கி வருவதில் வெட்கப்பட்டாரே, அந்த அடியாருக்கு அல்லாஹ் தன்னுடைய நன்மைகளை வழங்குவதில், தன்னுடைய அருளை வழங்குவதில் வெட்கப்படுகிறான். மூன்றாவது நபர் அந்த மார்க்க சபையை அலட்சியப்படுத்தினாரே, வெளியேறினாரே, அந்த நபருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அடியானை அல்லாஹ் அலட்சியப்படுத்துகிறான். அல்லாஹ்வுடைய அலட்சியத்தை பெற்றுத் தரக்கூடிய சரி போகும்போது கொடுக்கலாமா? சரி கொடுங்க. அல்லாஹ் அலட்சியப்படுத்துகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த அடிப்படையில மார்க்க சபையில எந்த நேரத்திலும் முன்னோக்கி வரணும். நாம பின்தங்கி போனோம் அப்படின்னா அல்லாஹ் எப்படி பண்ணுவான்? நமக்கு அருள் புரிவதில் பின்தங்கி விடுவார், அலட்சியப்படுத்துவார் என்பதை கவனத்தில் கொண்டு ஆர்வத்தோடு நாம் செயல்படணும். இன்றைய ஆண்களுக்கான முதல் கேள்வியாக, மறுமையில் கெட்ட மனிதர்கள் மற்றும் ஜின்களுக்கு எதிராக யார் சாட்சி கூறுவார்? மறுமையில் மனிதர்கள் மற்றும் கெட்ட ஜின்களுக்கு எதிராக, கெட்ட மனிதர்கள் கெட்ட ஜின்கள் இவர்களுக்கு எதிராக யார் சாட்சி கூறுவார்? முன் வரிசையில இன்னும் இடம் இருக்குப்பா, மூன்றாவது வரிசையில. சரி, பெண்கள் வழக்கமார்களா? இல்ல, பெண்கள்.
சரியான பதில். அதாவது உலகத்தில் வாழும் பொழுது கெட்ட மனிதர்களாக, கெட்ட ஜின்களாக வாழ்ந்திருப்பார்கள் அல்லவா? அவர்கள் செய்த அந்த தீய காரியங்களுக்கு எதிராக அவர்களே சாட்சி கூறுவார்கள். நான் இந்த காரியத்தை செஞ்சேன், நான் இந்த பாவமான காரியத்தை செஞ்சேன், நான் இந்த நன்மையான காரியத்தில் அலட்சியம் காட்டினேன் என்று யார் அந்த தீமைகளை செய்தார்களோ அவர்களே மறுமை அவர்களுக்கு எதிராகவே சாட்சி சொல்லுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில 6வது அத்தியாயம் 130வது வசனத்தில் பேசும் பொழுது, ஜின் மற்றும் மனித கூட்டத்தாரே, அல்லாஹ் அவர்களிடத்துல மறுமையில பேசுவான். ஜின் மற்றும் மனித கூட்டத்தாரே, கொஞ்சம் சலசலப்ப குறைச்சுக்கோங்க, சத்தம் வந்துட்டே இருக்கு, கொஞ்சம் பிள்ளைகளை கட்டுப்படுத்துங்க. ஜின் மற்றும் மனித கூட்டத்தாரே, எனது வசனங்களை உங்களுக்கு எடுத்துரைக்கும் தூதர்கள் உங்களிடமிருந்தே உங்களுக்கு வரவில்லையா? மறுமை குறித்து எச்சரிக்கவில்லையா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கெட்ட ஜின்கள் கெட்ட மனிதர்களிடத்தில் கேள்வி எழுப்புவான். அந்த நேரத்தில் அந்த கெட்ட ஜின்கள் மனிதர்கள் பேசுவார்கள். அதற்கு அவர்கள் எங்களுக்கு எதிராக நாங்களே சாட்சி கூறுகிறோம் என்று அவர்கள் கூறுவார்கள். நாங்க கேட்கல, நபிமார்கள் வந்தாங்க, நன்மையை ஏவுனாங்க, தீமையை தடுத்தாங்க, நல்ல மனிதர்கள் வந்தாங்க, நன்மையான காரியங்களை போதித்தார்கள், ஆர்வம் ஊட்டினார்கள், ஆனாலும் நாங்கள் அலட்சியப்படுத்தினோம், நாங்கள் மறுத்தோம் என்று அவர்களுக்கு எதிராக அவர்களே சாட்சி கூறுவார்கள். தொழுகை அலட்சியமா இருந்தேன், தான தர்மங்களை நான் அலட்சியமா இருந்தேன், ஜகாத் கொடுக்கிறதுல அலட்சியமாக இருந்தேன், மார்க்க சபையில பங்கு கொள்வதில் அலட்சியமாக இருந்தேன், முன்னோக்கி வருவதில் அலட்சியமாக இருந்தேன் என்று தாம் செய்த பாவங்களுக்கு எதிராக நாளை மறுமையில் அவர்களே சாட்சி கூறுவார்கள். எனக்கு எதிராக சாட்சி கூறுவதற்கு நானே போதுமானவன் என்று அந்த கெட்ட ஜின்கள் கெட்ட மனிதர்கள் பேசுவார்கள். அடுத்த பெண்களுக்கான கேள்வி, எதை அடிப்படையாக கொண்டு மறுமையில் அல்லாஹ் பல படித்தரங்களை ஏற்படுத்துவார்? எதை அடிப்படையாக கொண்டு மறுமையில் அல்லாஹ் பல படித்தரங்களை, பல ரேங்க் ஏற்படுத்துவார்? இலகுவான கேள்வியாச்சே, படித்தவனே சொல்லுவாங்க. நன்மையான காரியங்கள், அவரவர்கள் செய்த நன்மையான காரியங்கள் சொல்ல முடியாது, அவரவர்கள் செய்த காரியங்கள், அவர்களுடைய காரியங்களுக்கு ஏற்றாற்போல் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவரவர்களுக்கு படித்தரங்கள் கொடுப்பான். இது சாதாரண ஒரு இயல்பு, உலகத்தினுடைய இயல்பு கூட அதுதான். இன்றைக்கு ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு 40 பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னு வைங்களேன், எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே ரேங்க் கொடுத்துருவாங்களா? பாஸ் மார்க்னு ஒண்ணு இருக்கும், 35 மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்னு இருந்தாலும் யாரெல்லாம் பாஸ் ஆகுறீங்களோ எல்லாம் ஒரே கேட்டகரி அப்படின்னு சொல்லி பிரிச்சிருவாங்களா? பாஸ் ஆனாலும் அதற்கு பிறகு யார் முதல் மதிப்பெண், முதல் தரம் யார், முதல் ரேங்க் யார், செகண்ட் ரேங்க் யார், அடுத்தடுத்த தரங்கள் யார் என்பதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே பிரிச்சு எடுப்பாங்க. அதே போன்று மறுமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரவர்கள் செய்த காரியங்களுக்கு ஏற்றாற் போல பல படித்தரங்களாக பிரிப்பார்.
எல்லா மனிதர்களும் சுவனத்துல இருந்தாலுமே அந்த சுவனத்தை அல்லாஹ் என்ன பண்ணுவான்? பிரிச்சு காட்டுவான். இந்த அடியார்கள் பல நன்மையான காரியங்களை செய்தார்கள், இந்த அடியார்கள் கொஞ்சம் பலவீனமாக இருந்தாங்க, அதனால இவங்க மேல இருக்கிறாங்க, இவங்க கீழே இருக்காங்க. அல்லாஹ் பிரிச்சு காட்டுவான். சில அடியார்கள் கடமையான தொழுகையில் பேணுதலோடு இருப்பாங்க, அதோடு சேர்த்து உபரியான வணக்கங்களையும் பேணுதலாக இருப்பாங்க. அந்த அடியார்களும் கடமையை மட்டும் நிறைவேற்றணும் சமமாவாங்களா? ஒரு அடியாறு இரவு முழுக்க என்று வழங்குகிறார், இரவு தொழுகையில் பேணுதலோடு இருக்கிறார். அந்த அடியாரும் இரவு முழுக்க தூங்கிய அடியாரும் சமமாவாங்களா? அல்லாஹ் பிரிச்சு காட்டுவான். ஒரு அடியார் தொழுகையில ரொம்ப பேணுதலா இருக்காரு, இன்னொரு அடியாரு நேரம் கிடைக்கும் போது தொழுவோம், இதெல்லாம் விட்டுருவோம் அப்படின்னு இருக்காரு. ரெண்டு பேரும் சமமாவாங்களா? ஒரு அடியார் ரமதான் மட்டும் தொழுகிறாரு, இன்னொரு அடியாரு 365 நாட்களும் தொழுகிறாரு. ரெண்டு பேரும் சமமாவாங்களா? அல்லாஹ் அவரவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப பல படித்தளங்களை பிரித்து காட்டுவான். அல்லாஹ் திருமறை பேசும் பொழுது 6வது அத்தியாயம் 132வது வசனத்தில் பேசும்பொழுது, ஒவ்வொருவருக்கும் அவரவர்களின் செயல்களுக்கு தக்க படித்தளங்கள் உண்டு, அவர்கள் செய்வதை பற்றி உமது இறைவன் கவனமற்றவனாக இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலை குறித்தும் அல்லாஹ் கவனத்தோடு இருக்கிறான். நீங்கள் மற்றொரு அடியாரை விட ஒரு செயலை அதிகப்படுத்தி செய்வீங்க. ஒரு அடியாரு 4 ரக்காயத்து இரவு தொழுகையில கலந்துக்கிறாரு, மற்றொரு அடியார் இல்ல நான் 8 ரக்காயத்து தொழுவோம் கலந்துக்கிறாரு. ரெண்டு பேரும் சமமாங்களா? ஒரு அடியார் 4 ரக்காயத்தோடு தூக்கத்துக்கு போயிட்டாரு, மற்றொரு அடியார் இல்ல 8 ரக்காயத்து நான் தொழுகிறாரு. ரெண்டு பேரும் சமமாவாங்களா? அல்லாஹ் பிரிச்சு காட்டுவான். ஒரு அடியாரு 3 ரக்காயத்திற்கு தொழுகிறாரு, இல்ல எனக்கு 1 ரக்காயத்து போதும் தொழுகிறாரு. ரெண்டு பேரும் சமமாவாங்களா? அல்லாஹ் பிரிச்சு காட்டுவான். ஒருவருடைய தியாகத்திற்கான கூலியை முழுமையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவான் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறையின் வசனத்தின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக ஆண்களுக்கான கேள்வி, எந்த நேரத்தில் ஒருவன் இறை நம்பிக்கை கொள்வது அவனுக்கு பயனளிக்காது? மரண தருவாயா? இல்ல, மரண தருவாயா ஒருவர் என்ன இறை நம்பிக்கை கொண்டாங்க அப்படின்னா அல்லாஹ் ஏற்றுப்பான். அதாவது எப்ப முன்னாடி ஏற்றுப்பான். இது கியாமத்தினால வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சரியான வார்த்தை பயன்பாடு செய்யணும். பெண்கள் அத்தாட்சியா? என்ன அத்தாட்சி?
அத்தாட்சி கரெக்ட். என்ன அத்தாட்சி? உலகத்திலே ஏராளமான அத்தாட்சிகள் இருக்கு. அல்லாஹ் பேசும்பொழுது இந்த வானம் ஒரு அத்தாட்சி, பூமி அத்தாட்சி, குர்ஆன் அத்தாட்சி. இல்ல, என்ன அத்தாட்சி? சரியானது. அதாவது மறுமையினுடைய அடையாளங்கள், மறுமை நாள் கிடையாது, மறுமையினுடைய அடையாளங்கள் இருக்குல்ல, மிகப்பெரிய அடையாளம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்திருக்காங்களே, அந்த அடையாளங்களை ஒரு மனிதர் கண்டதற்கு பிறகு நான் இறை நம்பிக்கை கொள்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த இறை நம்பிக்கை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த இறை நம்பிக்கை அந்த மனிதனுக்கு பயனளிக்காது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில 6வது அத்தியாயம் 158வது வசனத்தில் பேசுகிறார். அதாவது வானவர்கள் அவர்களிடம் வருவதையோ, அல்லாஹ் வந்து மனிதர்களிடத்தில் பேசுறான், வானவர்கள் அவர்களிடம் வருவதையோ அல்லது உமது இறைவன் வருவதையோ அல்லது உமது இறைவனின் சில அடையாளங்கள் வருவதையோ தவிர வேற எதையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? நன்மை அலட்சியமா இருக்கீங்களே, இறை நம்பிக்கை கொள்வதில் பலவீனமாக இருக்கீங்களே, பலவீனமான இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கீங்களே, பலவீனமான ஈமான் கொண்டவர்களாக இருக்கீங்களே, என்ன எதிர்பார்க்கிறீங்க? அல்லாஹ் வரணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? வானவர்கள் அதாப கொண்டு வரணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? என்று அல்லாஹ் கேள்வி எழுப்பிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் பேசுகிறான். உமது இறைவனின் சில அடையாளங்கள் வரும் நாளில், அந்த மறுமை நாளில் சில அடையாளங்கள் வரும். அந்த நாளில் அதற்கு முன்பே இறை நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தவருக்கும் அல்லது தனது இறை நம்பிக்கையுடன் எந்த ஒரு அமலையும் செய்யாமல் இருந்தவருக்கும் அந்த இறை நம்பிக்கை பயனளிக்காது. இரண்டு சாரா அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அதாவது மறுமையினுடைய அடையாளங்கள் இருக்குல்ல, என்ன அடையாளம்? மேற்கிலிருந்து சூரியன் உதிக்குது அப்படின்னா அது கடைசி அடையாளம், முடிஞ்சு போச்சு. சூரியன் மேற்குல உதிக்குது அப்படின்னா மறுமை வந்துருச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சூரியன் மேற்கு உதிப்பது, தஜ்ஜாலினுடைய வருகை, அதிசய பிராணி தோன்றுது, இந்த மூன்று அடையாளங்கள் வந்ததற்கு பிறகு ஒரு அடியார் இறை நம்பிக்கை கொண்டால் அந்த இறை நம்பிக்கை அல்லாஹ்விடத்தில் பயனளிக்கார், அந்த அடியாருக்கும் பயனளிக்கார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான், ஒரு அடியார் இறை நம்பிக்கை கொள்வது அந்த நேரத்தில் பயனளிக்காது. அதே சமயத்தில் மற்றொரு அடியாரையும் சுட்டி காட்டுகிறார். இறை நம்பிக்கை கொண்டு எந்த ஒரு அமலையும் செய்யாம இருக்காங்க பாத்தீங்களா, அந்த அடியாருக்கும் அந்த இறை நம்பிக்கை பயனளிக்கார். நான் இறை நம்பிக்கை கொண்டுட்டேன், ஈமான்ல இருக்கிறேன், ஏகத்துவ கலிமாவை ஏத்துக்கிறேன், ஆனால் இது மட்டும் எனக்கு போதும், எனக்கு இன்னும் பிற அமல்கள் தேவையில்லை, நற்காரியங்கள் தேவையில்லை, மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த ஒரு அடிப்படை எனக்கு தேவையில்லை, பிறர் நலன் நாட வேண்டும் என்ற சிந்தனை எனக்கு தேவையில்லை, நற்காரியங்கள் எதுவும் நான் செய்ய மாட்டேன் என்றதுல ஈமான் இருக்கு என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த ஈமான் அந்த அடியாருக்கு பயனளிக்காது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் பேசுறான்.
அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி, உயர் பதவிகளை அல்லாஹ் வழங்குவதன் நோக்கம் என்ன? ஒரு பதவி அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படின்னா எதுக்காக வேண்டி கொடுக்கிறான்? சோதிப்பதற்காக. சரியான பதில சொல்லலாம். சோதிப்பது கரெக்டா? என்ன சோதிக்கிறது? அது அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரியா? சோதனைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னு பாக்குறது. இன்னொன்னு, ஒரு கஷ்டத்தை கொடுக்குறது. மறுமைக்கும் நோய்க்கும் இல்ல, அது சோதனை தான். சரியா? அதாவது அல்லாஹ் ஒரு அடியாருக்கு ஒரு பதவியை கொடுக்குறாங்க, ஒரு கண்ணியத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா எதுக்காக வேண்டி கொடுக்குறான்? இந்த உலகத்தில் வாழும் பொழுது தற்பெருமையோடு வாழு அப்படின்றதுக்காக கொடுக்குறானா? எதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த கண்ணியத்தை அந்த பதவியை வழங்குகிறான் என்றால், நீ அந்த பதவியை எப்படி செயல்பட, கொடுத்த பொறுப்பை சரியா செய்யலையா இல்லையா என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதித்து பார்ப்பதற்காக வழங்குகிறார். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் 6வது அத்தியாயம் 165வது வசனத்தில் பேசும்போது, அவனே உங்களை பூமியில் தலைமுறைகளாக ஆக்கினான், அவன் உங்களுக்கு வழங்கியதில் உங்களை சோதிப்பதற்காக உங்களில் சிலரை வேறு சிலரை விடவும் பதவிகளில் உயர்வாக்கினான். தமது இறைவன் தண்டிப்பதில் விரைவானவன். பிள்ளைங்களை கட்டுப்படுத்துங்க, கொஞ்சம் உங்க பக்கத்துல உட்கார வச்சு மற்றவங்களுக்கும் கவனம் குறையுது, அவங்களால பேசவும் முடியல. மேலும் அவனை மன்னிப்பு மிக்கவன், நிகரிலா அன்பாளன். அதாவது உங்களுக்கு ஒரு பதவியை கொடுக்கிறான் அப்படின்னா, மஹல்லாவினுடைய தலைவர் என்ற ஒரு அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படின்னா எதுக்காக வேண்டி கொடுக்கிறான்? மக்களுக்கான தேவைகளை அந்த மஹல்லா தலைவர் பூர்த்தி செய்யணும். மக்களுக்கு தேவையான உலக தேவைகள் இருக்கு, மக்களுக்கு தேவையான மார்க்க உபதேசங்கள் இருக்கு, எல்லாவற்றையும் அந்த தலைவர் பூர்த்தி செய்யணும். அந்த பதவியை, அந்த பொறுப்பை அந்த தலைவர் சரியாக செய்கிறாரா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் பண்ணுவான். தலைவர் அப்படின்னு அந்தஸ்து கொடுப்பான். நான் ஒரு ஜமாத்துடைய நிர்வாகியா இருக்கனா, அல்லாஹ் எதுக்காக வேண்டி இந்த பொறுப்பை கொடுக்கிறான்? நான் என்னுடைய நிர்வாக பணியை சரியாக செயல்படுகிறேனா? இந்த ஊர்ல எத்தனையோ மக்கள் இருக்காங்க, யாருக்கும் கொடுக்காத ஒரு வாய்ப்பை, நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஒரு நிர்வாகிக்கு தரான் அப்படின்னா எதுக்காக தரான்? நீ அந்த பொறுப்பை சரியா செயல்படணும். சரியா செயல்பட்டா பன்மடங்கு கூலி, சரியாக செயல்படவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் இழிவு தரக்கூடிய வேதனை உண்டு என்பதை உணர்ந்து சரியாக செயல்படுகிறானா இல்லையா என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த நிர்வாகம் என்ற அந்த பொறுப்பை கொடுப்பான். அதே போன்று ஒரு ஆண் என்றால் தந்தை என்ற ஒரு பதவி இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. எத்தனையோ ஆண் மகன்கள் தனக்கு பிள்ளை இல்லாம தந்தை என்ற அந்த ஒரு அந்தஸ்தை அடையாமல் இருப்பாங்க. அவர்களை விட தந்தை என்ற அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருக்காங்க, ஏராளமான மனிதர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அல்லாஹ் சோதிச்சு பார்ப்பான். ஒரு தந்தையாக, ஒரு பிள்ளைக்கான சிறந்த தந்தையாக திகழ்றியா இல்லையா? பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பை சரிவர செய்தியா இல்லையா? எத்தனையோ ஆண்களுக்கு பிள்ளை என்ற அந்த பாக்கியத்தை நான் வழங்கல, உனக்கு வழங்கியிருக்கேன். அந்த பதவியை நீ எவ்வாறு பயன்படுத்துகிறாய்? பெண்களுக்கு அதேதான். எத்தனையோ பெண்கள் தாய் என்ற அந்த அந்தஸ்தை அடைய முடியாமல் இருக்கிறாங்க, எவ்வளவு கவலையா இருக்காங்க. அத்துணை பெண்களை விடவும் தாய் என்ற அந்தஸ்தை ஒரு பெண்மணிக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்றால் என்ன காரணம்? உன்னுடைய பிள்ளை என்ற விஷயத்தை எப்படி செயல்படுற? பிள்ளைக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளை சரிவர செய்தியா இல்லையா? பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டிய மார்க்க போதனைகளை சரியான முறையில் போதிக்கிறியா இல்லையா என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான். அது ஒரு பாக்கியம் தான், ஆனாலும் சோதனை. அல்லாஹ் திருமறையில் ஏராளமான இடங்களை பேசுவான். உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கேன், பிள்ளை செல்வத்தை கொடுத்திருக்கேன் அப்படின்னா ஏன் கொடுத்திருக்கேன்? அதை ஒரு சோதனையாக கொடுத்திருக்கேன். அந்த பாக்கியங்களை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக நான் ஒரு செல்வந்தனாக இருக்கிறேன் என்றால், எதுக்காக வேண்டி செல்வம் அல்லாஹ் கொடுத்திருக்கான்? நல்லா சம்பாதிச்சு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு என்பதற்காக கொடுத்திருக்கானா? அல்லாஹ் வழங்கிய அருள் அது. அந்த அருளை அந்த அடியான் எந்த விதத்தில் பயன்படுத்துகிறான்? அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் பயன்படுத்துறியா? அந்த செல்வத்திற்கான உரிமை படைத்தவர்கள் அவன் மாத்திரமல்ல. நான் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய செல்வம் மட்டும் கிடையாது. அல்லாஹ் திருமறை பேசும் பொழுது அந்த செல்வம் என்பது அனாதைகளுக்கு உரிமை கொண்டது. அனாதைகளுக்கு உரிமை இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல உரிமை இருக்கு. ஏழைகளுக்கு உரிமை இருக்கு, நாடோடிகளுக்கு உரிமை இருக்கு. அப்படிப்பட்ட உரிமை படைத்த அந்த செல்வத்தை நீ சரியான முறையில் பங்கிட்டு கொடுக்கிறியா? அல்லாஹ் சோதித்து பார்ப்பான். நான் ஒரு செல்வந்தனாக இருக்க நீங்களே பெருமைப்படக்கூடாது. நான் எப்படி செல்வந்தனா இருக்கேன் அப்படின்னு கவலைப்படணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லாஹ் இந்த செல்வத்தை எனக்கு கொடுத்திருக்கான், மறுமை இது குறித்து அல்லாஹ் என்னிடத்தில் விசாரிப்பான். ஒரு ஏழைக்கு இல்லாத கேள்வி செல்வந்தனுக்கு இருக்குது. ஏழை இடத்துல போயிட்டு செல்வத்தை எப்படி பயன்படுத்தணும் அல்லாஹ் கேட்க மாட்டான். ஏன்னா அவன்கிட்ட இல்ல. என்னிடத்துல செல்வம் இருக்கு அப்படின்னா அல்லாஹ் கிட்ட கேட்பான், செல்வத்தை எப்படி பயன்படுத்துறேன்? தான தர்மங்களை கொடுத்தியா? ஜகாத்தை கொடுத்தியா? ஜகாத்தை கொடுக்கல அப்படின்னா நாளைய மறுமை அதுவே ஒரு பாம்பாக மாறி அவனை கொத்தி கொண்டிருக்குமே.
அல்லாஹ் நமக்கு ஒரு பாக்கியத்தை, ஒரு கண்ணியத்தை வழங்குகிறான் என்றால், ஒரு இமாம் என்ற ஒரு அந்தஸ்தை வழங்குகிறான் என்றால், மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகள் இருக்கு, மக்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு, மக்களுக்கு போதிக்க வேண்டிய போதனைகளை சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு. சொல்லலையா அல்லாஹ் கேட்பான். இன்றைக்கு பெரும்பான்மையான இமாம்கள் பாருங்க, மக்கள் வழிகட்டு செல்கிறார்கள் என்றால் அடிப்படை காரணமாக இமாம்கள் இருக்காங்களா இல்லையா? இமாம்கள் சரியான முறையில் தான் கற்றுக்கொண்ட அந்த மார்க்க படிப்பை, மார்க்க அறிவை பிறருக்கு எடுத்துரைத்தால் மௌனது இருக்குமா? தர்கா இருக்குமா? தாயத்து இருக்குமா? இன்றைக்கு மக்களிடத்தில் தர்கா, தாயத்து இது போன்ற இணையப்பு காரியங்கள், விதச்சார காரியங்கள் பல்கி பெருகியிருக்கிறது என்றால் காரணம் யாரு? இன்றைக்கு பெரும்பான்மையான இமாம்கள். இமாம் என்ற ஒரு அந்தஸ்தை, ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்றால் நம்முடைய பொறுப்பை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை இமாம்களும் கேட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆங்கிலக்கான கேள்வி, அல்லாஹ் கட்டளையிட்டதற்கு இப்லீஸ் கட்டுப்படாமல் இருக்க காரணம் என்ன? என்ன சொன்னேன்? பெருமை அடித்தார். நமக்கெல்லாம் தெரிஞ்ச பதில் தான் இது. அதாவது அல்லாஹ் என்ன பண்ணானா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து ஒரு வடிவத்தை கொடுத்து அவர்களுக்கு கல்வியை வழங்கி ஆதமுக்கு பணியுங்க என்று சொல்லக்கூடிய நேரத்துல மலக்குமார்கள் அனைவரும் பணிந்தார்கள். யாரை தவிர? இப்லீஸை தவிர. இப்லீஸ் பணியை மறுத்தார். அல்லாஹ் அவனிடத்துல கேட்டார், ஏன்பா மறுத்த? உன்னை தடுத்தது எது? என்னுடைய கட்டளையை ஏற்க முடியாமல் நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்வதற்கான காரணம் என்ன என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது அவன் என்ன சொன்னான்? நான் உயர்ந்தவன், இந்த மனித படைப்பு தாழ்ந்தது, என்னை நெருப்பால் படைத்தாய், மனிதனை களிமண்ணால் படைத்தாய், நெருப்பு களிமண்ணுக்கு கீழே பணியுமா? கேள்வி எழுப்புனான். பெருமை கொண்டான், ஆணவம் கொண்டான், அழியக்கூடியவனாக மாறினான். இன்றைக்கு பெரும்பான்மையான மனிதர்களிடத்தில் இந்த ஆணவம் இருக்குது. நான் உயர்ந்தவன், நான் பணக்காரன், அதனால் நான் உயர்ந்தவன், மற்றவர்கள் ஏழைகள், அதனால் அவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற அந்த ஒரு சிந்தனை இருக்கு பாத்தீங்களா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒழிக்கப்பட வேண்டிய சிந்தனை. இப்லீஸ் துரத்தி அடிக்கப்பட்டானே, நரகத்திற்குரியவனாக மாறினானே, காரணம் என்ன? அவரிடத்தில் பெருமை இருந்துச்சு, நான் உயர்ந்தவன், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பொறுத்தவரையிலே உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. எல்லா மனிதனும் சமம். கருப்பினத்தவனாக இருக்கலாம், நிறத்தில் வேறுபட்டிருந்தாலும் ஒருவர் கருப்பாக இருக்கலாம், ஒருவர் சிவப்பாக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய பார்வையில் அவனும் மனிதன், இவனும் மனிதன், சகோதரன். முடிஞ்சு போச்சு. நீங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். முடிஞ்சு போச்சு. எங்கிருந்து ஏற்றத்தாழ்வு, எங்கிருந்து தீண்டாமை? நான் செல்வனாக இருந்தேன் அப்படின்னா நான் உன்னோட உயர்ந்தவனா? அல்லாஹ் திருமறையில் பேசும்பொழுது நான் வழங்கியது உன்னுடைய உன்னுடைய முயற்சி என்ன? எத்தனையோ மனிதர்கள் முயற்சி எடுத்தும் காசு இல்லாமல் இருக்காங்களே. ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்குகிறான் என்றால் அல்லாஹ்வுடைய அருள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செல்வம் என்ற அடிப்படையை கொண்டு நான் உயர்ந்தவன் மற்றவன் தாழ்ந்தவன் என்ற கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எந்த ஒரு மனிதன் பிற மனிதனை தாழ்வாக கருதுகிறானோ, நான் தான் உயர்ந்தவன் மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற சிந்தனை யாருக்கு இருக்கிறதோ அவன் பொய்யன் என்பதற்கு போதுமானவன். அந்த ஒரு நிலைப்பாடு இருக்கு பாத்தீங்களா, அது ஒண்ணு போதும், அவன் தான் பொய்யன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அடுத்ததாக மார்க்க திறனாய்வு கேள்வி பதில் போட்டியினுடைய நேற்றைய ஆண்களுக்கான கேள்வி, மீசான் தராசு நன்மையின் எடைகள் லேசாகி விடுவதன் காரணம் என்ன? மீசான் தராசு மறுமையில அல்லாஹ் எடை போடுவான். ஒரு பக்கம் என்ன இருக்கும், நன்மை இருக்கும், மற்றொரு பக்கம் பாவம் இருக்கும். ஒரு அடியாருக்கு நன்மையினுடைய அந்த கணம் குறையுது அப்படின்னா என்ன காரணம்? அதற்கான பதில் 7வது அத்தியாயம் 9வது வசனம். யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் லேசாகிவிட்டதோ அவர்களே நமது வசனங்களை அநியாயம் செய்ததால் தமக்கு தாமே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொண்டவர்கள். யாருக்கு நன்மையினுடைய எடை லேசா இருக்கும் அப்படின்னா, யார் இந்த வசனங்கள் அல்லாஹ்வுடைய வேத வரிகள்ல அநியாயம் செய்து என்ன? அல்லாஹ்வுடைய வேத வரிகளை ஏற்றுக்கொள்ளாமல், அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைகளுக்கு கட்டுப்படாமல், அல்லாஹ்வுடைய தூதர் கற்பித்த கட்டளைகளுக்கு கட்டுப்படாமல் யார் புறக்கணிக்கிறார்களோ அந்த அடியார்களுடைய நன்மையினுடைய எடைகள் குறையும். புறக்கணித்தல் என்பது எல்லாருக்கும் போதும். அல்லாஹ் தொழ சொன்னா தொழுலையா நன்மை குறையும், எடை குறையும். நோன்பு பிடிக்க சொன்னா அல்லாஹ் நோன்பு பிடிக்கலையா எடை குறையும். தான தர்மங்கள் அல்லாஹ் வழங்க சொன்னா வழங்கலையா எடை குறையும். பிதஅத்தான சபைகளை கலந்துக்க கூடாது அல்லாஹ் சொல்லியிருக்கான், திருமறை வசனம் பேசுது. அதை நான் புறக்கணிக்கிறேனா, அதை நான் அநியாயம் செய்யறேனா, அல்லாஹ்விடத்தில் நன்மை என்ற அந்த எடை குறைந்து தமக்கு சாமி அநியாயம் செய்யக்கூடியவனாக அவன் மாறுவான் என்று அல்லாஹ் ரப்புல் திருமறை பேசுகிறான். அடுத்ததாக பெண்களுக்கான நேற்றைய கேள்வி, அல்லாஹ் நற்காரியங்கள் மற்றும் தீய காரியங்களுக்கான கூலிகளை வழங்கும் விதம் என்ன? அதனுடைய பதில், யார் நன்மை செய்கிறாரோ அவருக்கு அதுபோல் 10 மடங்கு கூலி உண்டு. யார் தீமை செய்கிறாரோ அவர் அதுபோலவே தவிர கூலி கொடுக்கப்பட மாட்டார், அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். 6வது அத்தியாயம் 160வது வசனம். நல்லா கவனிக்கணும். அல்லாஹ்வுடைய கருணை குணம் எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. ஒரு அடியார் ஒரு நன்மையை செய்கிறார் என்றால் அல்லாஹ் அதுக்கான கூலி எப்படி தெரியுமா கொடுப்பான்?
பன்மடங்காக. அதாவது ஒரு நன்மை நீங்க செய்றீங்க, அல்லாஹ் 10 கூலியை கொடுப்பான். நான் ஒரு தொழுகை தொழுகிறேன், அதற்கான கூலி என்னவோ அது இன்று 10 மடங்காக அல்லாஹ் என்ன செய்வான், அந்த கூலியை பதிவு செய்வான். அதே ஒரு அடியார் ஒரு பாவத்தை செய்கிறார், ஒரு தீமையை செய்கிறார் என்றால் அல்லாஹ் எப்படி பதிவு செய்வான்? அந்த தீமைக்கு என்ன கூலியோ அதை மட்டுமே பதிவு செய்வானே தவிர அதை கூட்டி என்ன பண்ண மாட்டான், அல்லாஹ் பதிவு செய்ய மாட்டான். நபிகளார் சொன்னாங்க, ஒரு அடியார் ஒரு மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு பிடித்தால், அந்த 3 நாட்கள் நோன்பு பிடிக்கிறாங்க, சுன்னத்தான நோன்பு, அந்த 3 நாட்கள் நோன்பு பிடித்தால் ஒவ்வொரு மாதமும் அந்த அடியார் ஒரு ஆண்டு காலம் முழுக்க நோன்பு பிடித்த நன்மைகளை அல்லாஹ் வழங்குவான். ஒரு மாசத்துக்கு 3 நாள், 3 × 10 30, 10 × 12 ஒரு வருஷம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் 3 நாட்கள் நோன்பு பிடித்தால் அல்லாஹ் எப்படிப்பட்ட கூலியை வழங்குவான்? ஒரு வருட காலம் முழுக்க நீங்கள் நோன்பு பிடித்த நன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவான். அல்லாஹ்வுடைய மற்றொரு அறிவிப்பை சொல்லும் பொழுது, ஒரு அடியார் அல்லாஹ் வந்து வானவர்களிடத்துல சொல்லுவான், ஒரு அடியார் நன்மையை செய்ய நாடினால் என்ன கொள்கிறார்? ஒரு நன்மையை நான் நாளைக்கு செய்ய போறேன், நாளைக்கு ஒரு தான தர்மத்தை கொடுக்க போறேன், ஜகாத்தை வழங்க போறேன், ஒரு நன்மையான காரியத்தை செய்ய போறேன் அப்படின்னு நினைச்சாலே அல்லாஹ் என்ன செய்வானா? அந்த நினைக்கிறான் பாத்தீங்களா, அதுக்காக வேண்டி அந்த கூலியை கொடுத்துருவான். அந்த அடியார் நினைச்ச அந்த செயலை செய்து முடித்து விட்டால் அதை 10 மடங்காக்குவான். அதுவே ஒரு அடியார் ஒரு தீமையான காரியத்தை செய்ய நாடினால் எண்ணம் கொண்டால் தீமை அல்லாஹ் பதிவு செய்ய மாட்டான். அந்த தீமையை செய்து அதை உண்மைப்படுத்தினால் ஒரு தீமை அல்லாஹ் பதிவு செய்வான். அல்லாஹ்வுடைய கருணை குணம் இது. நன்மைக்கு பன்மடங்கு, தீமைக்கு அதே கூடிய அல்லாஹ் அநியாயம் செய்யக்கூடியவனாக இல்லை என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமுறையில வசனத்துல பதிவு செய்வான். அடுத்ததாக நாளைக்கான ஆண்கள், அதாவது இன்றைய ஆண்களுக்கான கேள்வி, லூத் நபியின் குடும்பத்தாரில் கல் மழையை தண்டனையாக பெற்றுக் கொண்டது யார்? லூத் நபியின் குடும்பத்தாரில் கல் மழையை தண்டனையாக பெற்றுக் கொண்டது யார்? ஆண்களுக்கான கேள்வி. அடுத்து பெண்களுக்கான கேள்வி, நூஹ் நபி அவருடைய சமுதாய மக்களிடத்தில் எது குறித்து பயந்தார்கள்? நூஹ் நபி அவர்கள் அவருடைய சமுதாய மக்களிடத்தில் எது குறித்து பயந்தார்கள்? கொஞ்சம் ஆண்கள் கொஞ்சம் அதிகமா தேட முயற்சிக்கலாமே, ரொம்ப குறைவா தான் இருக்காங்க. பெண்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா முயற்சி செய்யறாங்க. இந்த முயற்சிக்கான வாக்கு கொடுப்பான். ஆண்களும் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. அதாவது கேள்வி என்பது ஆண்களுக்கு கொஞ்சம் இலகுவா தான் அவங்க எடுப்போம், வெளிப்படையா சொல்லிடுவோமே, ஆண்களுக்கு கொஞ்சம் இலகுவா தான் எடுப்போம். ஏன் அப்படின்னா இது வெளியில போற வேலை இருக்கும், இது போன்ற சூழ்நிலைகளை கருத்துல கொண்டு கொஞ்சம் ஒரு தடவை படிச்சாலே பதில் எடுக்கக்கூடிய விதத்துல தான் ஆண்களுக்கு எடுப்போம். அதை கருத்துல கொண்டு கொஞ்சம் எல்லா ஆண்களுமே அதற்காக வேண்டி முயற்சி செய்யுங்க. ரமலான் மாதத்தை திருக்குர்ஆனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இது ஒரு பயிற்சி களமாக எடுத்துக்கொண்டு பயிற்சி களமாக ரமலான் எடுத்தாதான் இன்னும் பிற மாதங்கள்ல கொஞ்சமாவது நம்ம ஒரு டச்ல இருக்க முடியும். ரமலான்லேயே டச்ல இல்லை அப்படின்னா இன்னும் பிற மாதங்கள்ல ஒழுமையா போயிடும். அதனால கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் நம்ம படிக்கணுன்றதுக்காக தான் எங்க ஒரு முயற்சி நாம எடுக்கிறது. அதை கவனத்துல நீங்க இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க.